திறக்கப்பட்ட பொக்கிஷ அறை, விலகிய மர்மங்கள், மகிழ்ச்சியில் திளைக்கும் ஒடிஷா. 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட உலகின் புகழ்பெற்ற ஆலயங்களுள் ஒன்று ஒடிஷா மாநிலம் பூரியில் அமைந்துள்ள அருள்மிகு ஜெகநாதர் கோவில். விஷ்ணு பகவானின் ஒரு அவதாரமான ஜெகநாதர் இந்த கோவிலின் கடவுளாக உள்ளார். ஜெகநாதர் என்றால் இந்த பிரபஞ்சத்தின் கடவுள் என்று பொருள். அதாவது லார்ட் ஆஃப் the universe என்று ஆங்கிலத்தில் கூறலாம். தற்போதுள்ள இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தை 12ஆம் நூற்றாண்டில் கலிங்க தேசத்தை ஆட்சி செய்த அனந்தவர்மன் சோடகங்க தேவா என்ற மன்னர் கட்டியுள்ளார். அனந்தவர்மனின் தாயார் நம் வீர ராஜேந்திர சோழ மன்னரின் புதல்வியும் முதலாம் ராஜேந்திர சோழ மன்னரின் பேத்தியுமான ராஜசுந்தரி ஆவார். இந்த கோவிலோட வளாகம் 4 லட்சம் சதுர அடி அளவுல பரந்து விரிந்து இருக்கிறது. மேலும் இந்த கோவிலோட பிரதான ராஜகோபுரம் ஷிக்காரா என்று அழைக்கப்படுகிறது. இது 215 அடி உயரம் கொண்டது. இந்த கோவிலுக்கு 4 நுழைவாயில்கள் இருக்கு. அதுல சிங்கத்வாரா, அதாவது லயன் கேட்டு தான் பிரதான என்ட்ரன்ஸா இருக்கு. இந்த கோவிலோட முக்கிய திருவிழாக்கள்ல ஒன்று ஜெகநாதர் ரத யாத்திரை. இதுல 3 தேர்கள் அணிவகுத்து வரும். அதுல ஜெகநாதர், பாலபத்ரா மற்றும் சுபத்ரா ஆகிய கடவுள்களின் தேர்கள் பூரி கோவில் வளாகத்தை சுற்றி 3 கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்படும். இந்த திருவிழாவிற்கு இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். இந்த கோவில் கட்டப்பட்டதிலிருந்து இந்த பகுதியை ஆட்சி செய்த பல மன்னர்கள் நம் ஜெகநாதர் அவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களும் பரிசு பொருட்களும் காணிக்கையாக வழங்கியுள்ளனர். இந்த பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பதற்காக நம் பூரி ஜெகநாதர் கோவிலில் சுரங்க பகுதியில் ரகசிய அறை, அதாவது ரத்ன பண்டார் என்று அழைக்கப்படும் பொக்கிஷ அறை உள்ளது. இது ஜெகநாதரின் அணிகலன்கள், தங்க நகைகள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாக்கும் அறையாகும். இங்குள்ள ஆபரணங்கள், பொருட்கள் அனைத்தும் தங்கம், வைரம், விலையுயர்ந்த கற்களினால் ஆனது. இந்த அறை வருடத்தில் ஒரு முறை இந்த கோவிலின் முக்கிய திருவிழாவான ரத யாத்திரை நடக்கும் பொழுது கடவுள்களை அலங்கரிப்பதற்காக திறக்கப்படுகிறது. கடைசியாக 1978ஆம் ஆண்டு இந்த அறை திறக்கப்பட்டது. இந்த பொக்கிஷ அறையை பாம்புகள் பாதுகாப்பதாக பக்தர்களிடையே நம்பிக்கை உள்ளது. அதற்கு ஏற்றவாறே 1984ஆம் ஆண்டு இந்த அறையை ஆராய சென்ற தொல்லியல் துறையினர் இங்கு பல பாம்புகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து திரும்பி வந்தனர். அதன் பின்னர் அந்த அறை திறக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டில் இந்த அறையின் சாவி காணாமல் போய்விட்டதாக செய்திகள் வெளியாகின. இந்த செய்தியை கேட்டு ஒடிஷா மக்கள் மட்டுமின்றி இந்திய மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் விசாரணையும் நடைபெற்றது. ஆனால் எப்படி தொலைந்தது என்ற விவரங்கள் வெளிவரவில்லை.
இந்த விவகாரம் நடந்து முடிந்த 2024 மக்களவைத் தேர்தலிலும் ஒடிஷா சட்டசபை தேர்தலிலும் மிக முக்கிய பிரச்சாரமாக மாறியது. ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த அறையை மீண்டும் திறப்போம் என்று மக்களுக்கு வாக்குறுதி அளித்தனர். அதன்படி இப்போது தேர்தல் நடந்து முடிந்த பின்னர் July 7, 2024 அன்று ரத யாத்திரை திருவிழா தொடங்கியது. எனவே வாக்குறுதியின்படி July 14, 2024 அன்று இந்த அறை திறக்கப்படும் என்று செய்திகள் வெளியாகின. அதன்படி இந்த அறையை திறப்பதற்காக ஒடிஷா அரசாங்கத்தினால் ஒரு குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்த பொக்கிஷ அறையில் பாகர் பந்தர் மற்றும் பீத்தர் பந்தர் என்ற இரண்டு அறைகள் உள்ளன. இந்த அறையை ஏற்கனவே திறந்தபோது பாம்புகள் இருந்ததால் பாம்பு பிடி வீரர்களும் குழுவில் இடம்பெற்றிருந்தனர். பாம்பு பிடி வீரர்கள் கோவிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் நிறுத்தப்பட்டனர். July 14, 2024 அன்று பூஜை சடங்குகள் செய்து மதிய வேளையில் ரத்ன பண்டாரை திறந்தனர். இந்த பொக்கிஷ அறையை திறந்தபோது ஒடிஷா ஹைகோர்ட் நீதிபதி, கோவிலின் தலைமை நிர்வாகி, தொல்பொருள் ஆய்வாளர் ஒருவர், பூரி மன்னன் கஜபதி அவர்கள் சார்பில் ஒருவர், கோவிலின் பணியாளர்கள் உள்ளிட்ட 11 பேர்கள் உடனிருந்தனர். அந்த பொக்கிஷ அறையின் பாகர் பந்தர், அதாவது அவுட்டர் ட்ரெஷர், அதிலிருந்த நகைகள் தற்காலிக ரத்ன பண்டாருக்கு மாற்றப்பட்டன. பீத்தர் பந்தர், அதாவது இன்னர் ட்ரெஷரில் உள்ள நகைகள் அப்படியேதான் இருக்கின்றன. கோவிலின் ரத்ன பண்டாரில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்த பின்னர் அந்த அறை பழுது பார்க்கப்பட்டு பொக்கிஷங்கள் மீண்டும் அந்த இடத்தில் வைக்கப்படும் என்று அறிவித்துள்ளனர். இந்த அறையிலிருந்து எடுக்கப்பட்ட பொக்கிஷங்களின் கணக்கு பார்க்கும் பணி விரைவில் தொடங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 46 ஆண்டுகள் திறக்கப்படாமல் இருந்த அந்த அறையில் என்ன இருக்கிறது என்ற மர்மம் இதன் மூலம் விலகியுள்ளது. மேலும் பல ஆண்டுகள் கழித்து இந்த பொக்கிஷ அறை திறக்கப்பட்டுள்ளதால் ஒடிய மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.